அனைவருக்கும் வணக்கம். உணவின் மூலமாகவும் நீரின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் நம்முடைய இயக்கங்களுக்கு தேவையான சக்தியை புறச்சூழல்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். இவற்றில் சில ஒழுங்குமுறைகளை நாம் பேணிக்கொள்ளும் போது அந்த சக்திகளை முழுமையாக கிரகித்து உடல் அளவிலும் மனதளவிலும் நல்லதொரு ஆரோக்கிய நிலையை நாம் அடைந்து கொள்ள முடியும். உணவு, நீர், காற்று ஆகிய மூன்றுமே நம்முடைய வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் சம அளவில் முக்கியம் என்றாலும் உணவோடு ஒப்பிடுகையில் நீர் சக்தி மிக்கதாக இருக்கிறது. நீரோடு ஒப்பிடுகையில் காற்று சக்தி மிக்கதாக இருக்கிறது. சுவாசத்தின் மூலமாக காற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியை காற்று பிராண சக்தி என்று நாம் சொல்லுகின்றோம். இந்த காற்று பிராண சக்தியானது நம்முடைய உயிர்த்தன்மையின் மிக முக்கிய அஸ்திவாரம் என்பதை நாம் இந்த நேரத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த காற்று பிராணசக்தியை வெளி சூழலிலிருந்து முழுமையாக உட்கிரகித்து கொள்ளவும் நம்முடைய உடலுக்குள்ளே அதனை நெறிப்படுத்தி பல்வேறு நன்மைகளை நாம் அடைந்து கொள்ளவும் யோக வாழ்வியலில் கடைபிடிக்கப்படும் பல்வேறு பயிற்சி முறைகளை நாம் pranayama அல்லது மூச்சு பயிற்சிகள் என்று சொல்லுகின்றோம். நிச்சயமாக அது போன்ற பயிற்சி முறைகள் மருத்துவ ரீதியில் பல நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாகவே இருக்கின்றன. அந்த வகையிலே pranayama பயிற்சிகளின் ஒரு மிக முக்கிய புரிதலை, அதன் அடிப்படையிலான ஒரு வலிமை மிக்க செயல்முறையை இன்றைக்கு நாம் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம். சுவாசம் மூலமாக நாம் உயிர்காற்றை பெறுகின்றோம். இங்கே நாம் சுவாசிக்கின்றோமா அல்லது சுவாசம் நமக்காக நமக்குள் நிகழ்கின்றதா என்ற இந்த கேள்வியை இப்போது நமக்கு நாமே கேட்டுக்கொண்டு சிந்திக்க வேண்டும். நாம் தான் சுவாசிக்கின்றோம் என்றால் எல்லா நேரங்களிலும் நம்முடைய ஒவ்வொரு உள்மூச்சின் மீதும் வெளிமூச்சின் மீதும் கவனமும் ஆளுமையும் இருக்க வேண்டும். உணவையும் நீரையும் உட்கொள்வதைப் போல போதும், பசி அடங்கிவிட்டது, தாகம் அடங்கிவிட்டது, பின்னர் சாப்பிட்டுக் கொள்கின்றேன் என்றெல்லாம் சொல்லுவதைப் போல சுவாசத்தையும் நாம் சொல்ல முடிய வேண்டும். ஒரு மிக குறுகிய நொடிகள் அல்லது நிமிடங்கள் வேண்டுமானால் நாம் சுவாசத்தை நிறுத்தி அடக்கி வைக்கலாம். ஆனால் அதன் பிறகு நம்முடைய அந்த கட்டுப்பாட்டை மீறி சுவாசம் நம்மை நோக்கி பாய்வதை, அடக்கி வைத்ததற்கெல்லாம் சேர்த்து அதிகமான உயிர்காற்று நம்முள் உட்புகுவதை அதன் பிறகு நாம் உணர்வோம் தானே. ஆக இங்கே சுவாசம் என்பது உணவு மற்றும் நீர் உட்கொள்ளல்களைப் போல் அல்லாமல் வேறொரு சூட்சும தன்மையில் நமக்கான ஒரு தேவையாக இருப்பதை நாம் ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் தாயின் கருவறையிலிருந்து வெளிவந்த தருணத்தை இப்போது சற்றே நினைவுபடுத்தி பார்ப்போம்.
நம்முடைய முதல் சுவாசத்தின் மூலமாக உயிர் காற்று நம்முள் நுழைந்த பிறகே இவ்வுலக வாழ்விற்கான உயிரோட்டத்தை நாம் பெற்றோம். பசியும் தாகமும் இன்ன பிற உடற்கூறுகளெல்லாம் அதன் பிறகே நமக்குள் தொடங்கியது. அந்த நொடி முதல் இந்த நொடி வரை சுவாசம் நமக்காக நம்முள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் சுவாசிக்கின்றோம் என்று சொல்லுவதை விட நாம் வாழ்விக்கப்படுவதற்காக சுவாசம் நம்மை நோக்கி நம்முள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மனதார புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். பலவிதமான காற்றுக்கள் நிறைந்துள்ள வெளி சூழலிலிருந்து நாம் உயிர் வாழ உதவும் பிராணசக்தி மட்டும் பிரிந்து நமக்குள் செல்லுகின்றது. அந்த உயிர் காற்று நம் உடலெங்கும் பரவி உள்ளுறுப்புகளுக்கு உயிரோட்டத்தை அளிக்கின்றது. பின் நமக்குள் இருக்கக்கூடிய கழிவுகளை எடுத்துக்கொண்டு வெளியேறுகின்றது. இது ஒரு சுழற்சி போல நாம் கணிக்க முடியாத ஒரு காலத்தவணை வரை தொடர்ச்சியாக நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நாம் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகிலே வாழ்விக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கும் அந்த ஏக பெரும் சக்தியை நாம் இறைவன் என்று சொல்லுகின்றோம். யோக வாழ்வியலின் pranayama பயிற்சிகளை பொறுத்தவரை இந்த ஒரு உணர்தல் மிகவும் முக்கியமானது. நான் வாழ்விக்கப்பட்டு கொண்டிருக்கின்றேன், என்னை வாழ்வித்துக் கொண்டிருக்கும் அந்த மகா சக்தியை, அதனுடைய அருகாமையை இந்த சுவாசத்தின் மூலமாக நான் உணர்ந்து கொள்ளுகின்றேன் என்ற உணர்வில் நாம் இருக்கும்போது நமக்குள் செல்லக்கூடிய ஒவ்வொரு மூச்சும் உயிர்த்தன்மையை நமக்குள்ளே ஊற்றெடுக்கச் செய்யும். இந்த ஒரு உணர்தல் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு pranayama பயிற்சியும் நம்மை எதனளவிலும் முழுமைப்படுத்தாது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் pranayama பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதனை எப்படி செய்வது என்று இப்போது நாம் புரிந்து கொள்ளலாம். தினமும் காலையோ மாலையோ அல்லது எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ 5 நிமிடமோ 10 நிமிடமோ அல்லது அரை மணி நேரமோ கண்களை மூடி அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இயல்பான சுவாசத்தில் மேற்சொன்ன உணர்தலை நாம் மேற்கொள்ள வேண்டும். நான் இவ்வுலகில் வாழ்விக்கப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை வாழ்வித்துக் கொண்டிருக்கும் அந்த மகா சக்தியை இந்த சுவாசத்தின் மூலமாக நான் மனதார உணர்கின்றேன். எனக்குள் செல்லும் ஒவ்வொரு மூச்சும் இறைவனுடைய அனுமதியை கொண்டே உள்ளே நுழைகிறது. எனக்குள் செல்லும் ஒவ்வொரு மூச்சும் என்னுடைய நோய்களை தீர்க்கும் மருந்தாகவும் எனக்குள் ஞானங்களை ஊட்டும் விருந்தாகவும் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனை தன்மையிலே நாம் இருக்க வேண்டும். இதைவிட ஒரு சக்திமிக்க மூச்சு பயிற்சி அல்லது pranayama பயிற்சி இருக்க முடியாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இன்றைக்கு பலவிதமான உடல் மன பிரச்சனைகளால், நோய்களால் அவதிப்பட்டு கொண்டு பல்வேறு விதமான மருத்துவ முறைகளில் சிகிச்சை எடுத்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே மேற்சொன்ன இந்த pranayama பயிற்சியை தினம் தினம் உள்ளார்ந்த ஈடுபாட்டோடும் பிரார்த்தனையோடும் செய்து வருவது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை மிக உறுதியாக நான் இங்கே பதிவு செய்கின்றேன்.